அனைவருக்கும் வணக்கங்க. நம்ம மாடி தோட்டத்தில் பல விதமான கத்திரிக்காவை நம்ம பார்க்கலாங்க. கத்திரிக்காய் வந்து உடம்புக்கு நல்லதுங்க. சூடுன்னு யாரும் பயப்பட வேணாம். ஏன்னா கத்திரிக்காயில் வந்து கொழுப்பை குறைக்கக்கூடிய நிறைய சத்துக்கள் வந்து அதில் இருக்கிறனால நம்ம தொடர்ந்து அதை உபயோகப்படுத்தலாம். எல்லா சமயத்துலேயும் கை கொடுக்கும் அப்படின்னு சொன்னால் அது கத்திரிக்காய்ன்னு சொல்லலாங்க. இப்போ இது பாருங்கள், வெள்ளையில் நீல கத்திரிங்க, இது வெள்ளையில் முட்டை கத்திரிக்காய். ஏன்னா இந்த கத்திரிக்காய் வந்து பார்க்கறதுக்கு முட்டை போலவே இருக்குங்க, அதனால் இது முட்டை கத்திரிக்காய். அது இல்லாமல் இந்த வரி கத்திரிக்காய், நாட்டு கத்திரிக்காய், இந்த பச்சை நீல கத்திரிக்காய், இந்த மாதிரி சிம்ரன் கத்திரிக்காய் கூட மாடியில் இருக்குங்க. இப்போ பூச்சி தொந்தரவு வந்தால் த்ரீ ஜி கரைசல் கொடுக்குங்க கொடுங்க. மண் கலவையும் தரமானதாக பார்த்து லேசாக வந்து மண்ணில் வந்து நடணுங்க. இப்போ அரை விரல் நீளத்திற்கு நட்டால் போதுமானதுங்க. ஆழத்தில் நடாதீங்க. கத்திரிக்காய் நல்லா பழுத்தப்புறம் அதுலேருந்து நம்ம விதைகளை வந்து சேகரிச்சுக்கலாங்க. தொடர்ந்து அந்த விதைகளையே நம்ம விதைச்சு நம்ம அறுவடையை அள்ளலாங்க. இப்போ இந்த சீசனும் கத்திரிக்காய்க்கு ரொம்ப நல்லதுங்க. இந்த பாருங்கள், சில விதமான கத்திரிக்காய் நான் அறுவடை பண்ணியிருக்கேன். எவ்வளோ நல்லா இருக்குது பாருங்கள். இதை வச்சு நம்ம பொரியல், சாம்பார், கூட்டு, எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு, அது மாதிரி நிறைய வகையான காய்கறிகளில் இந்த கத்திரியை வச்சு சமையல் நம்ம பண்ணலாங்க. கூட வந்து கொஞ்சம் கோவக்காவும் நான் மாடியிலேருந்து பறிச்சிருக்கேங்க. அனைவருக்கும் மிக்க நன்றிங்க.